உங்களுடைய செல் நம்பர் எத்தனை இலக்கங்கள் கொண்டது? பத்து இலக்கங்கள் இல்லையா? ஏன் பத்து இலக்கங்கள் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது என்று எப்போதாவது நீங்கள் யோசித்தது உண்டா? இந்த சின்ன விஷயத்தின் பின்னால் பெரிய காரணம் இருக்கிறது. இதற்கான முக்கிய காரணம் இந்திய மக்கள் தொகைதான். இந்தியாவில் இப்போது நூத்தி நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் தனித்தனியாக ஒரு செல்போன் நம்பர் கொடுக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் பத்து இலக்கங்கள் தேவைப்படுகிறது. இந்த பத்து இலக்க எண்கள் பத்து பில்லியன் பத்து பில்லியன் தனிப்பட்ட எண்களை உருவாக்க முடியும். அதுபோக இத்தனை இலக்கங்கள் இருந்தால்தான் நகரங்கள், மாநிலங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ஏற்ப எண்களை பிரித்து கொடுக்க முடியும். முதன் முதலில் இந்தியாவில் ஒன்பது இலக்க எண்கள் தான் பயன்பாட்டில் இருந்தன. ஆனால் மக்கள் தொகை அதிகரித்ததால் போன் இணைப்புகளுக்கான தேவை அதிகமானது. அப்போது ஒன்பது இலக்க எண்களால் போதுமான அளவு இணைப்புகளை வழங்க முடியாமல் போனது. அதனால் TRAI Telecom Regulatory Authority of India இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் பத்து இலக்க எண்களை கட்டாயமாக்கியது. இது எதிர்காலத்திலும் தேவைப்படும் கூடுதல் எண்களை உருவாக்க வழிவகுத்தது. பத்து இலக்க எண்கள் நினைவில் வைத்துக் கொள்ளவும் தட்டச்சு செய்யவும் எளிதாக இருக்கிறது. இதைவிட குறைவான இலக்கங்கள் இருந்தால் தவறான எண்களை டயல் செய்ய வாய்ப்புகள் அதிகம். இதே சமயம் இதைவிட அதிகமான இலக்கங்கள் இருந்தால் அதை நினைவில் வைத்துக் கொள்வதும் கடினம். மேலும் இந்த பத்து இலக்க வடிவமைப்பு ஓடிபி போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் துணையாக இருக்கிறது.